ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அகில் ரியல் எஸ்டேட் நானும் அரண் பசங்க மணி புதுசாக ஒரு இடம் பார்க்க வந்திருக்குது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டங்க தென்காசி மாவட்டம் புதிய பேருந்து நிலையத்துக்கு கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டர் நம்ம இடத்துக்கு வந்துடலாம் அருமையான இடங்க இங்கே பாருங்கள் சமமாக இருக்கும் இடம் நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து நாலரை ஏக்கருங்க நாலரை ஏக்கரு இது மங்கம்மாச்சேலை எம்போழி ரோட்டு மேலே இருக்குது அந்த பிறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளாட் போட்டு விட்டுருக்காங்க கிழக்க பாருங்கள் எங்கள் பஸ்ஸு நிற்கி பாருங்கள் அங்கே பஸ்ஸு தெரியுதா அதெல்லாம் போலீஸ் காரணியை அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது ஹவுசிங் போட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் இடத்துக்கு வந்துடலாம் அந்த பப்பாளி இருப்பாருங்க அந்த பப்பாளிக்கு புறம் எண்பது அடி ரோடு இருக்குதுங்க லைன் எதுவுமே நம்ம இடத்துக்குள்ள வரல இந்த ஒரு லைனும் கிணத்துக்கு போகக்கூடிய லைன் மட்டும்தான் நம்ம இடத்துல இருக்குது இன்றைக்கு மாற்றி போட்டுக்கலாம் மற்றபடி எந்த லைனில் சமமாக இருக்குது ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது ஐம்பது அடி இருக்குது அந்த இரநூத்தி ஐம்பது அடிக்கு அப்படியே நீளமாக நம்ம இடம் போதுங்க சமமாக இருக்கும் சென்ட்ரில் ஒரு தெருவை போட்டு அப்படியே அடித்தா அருமையாக இருக்கும் பிளாட் போடுறதுக்கு ரொம்ப அருமையான இடம் பார்த்திங்கன்னா ஹவுசிங் போலேருந்து கரெக்டாக வந்து ஒரு கிலோமீட்டர் இடத்துக்கு வந்துடலாம் பக்கத்தில் ஃபுல்லாக வீடு இருக்கு அவசியம் போலனா இருபத்தஞ்சி ரூபா சென்டுக்கு இருக்குது பார்ட்டி வந்து நாலு லட்சத்தி பத்தாயிரரூவா ஃபைனலாக கேட்குறாரு வாங்க டைரெக்டாக பார்ட்டி தாங்க நேரே போவோம் இடம் பெரிய இடம்னாச்சு தாங்கன்னு கேட்போம் பணத்தோடு அங்கே உட்காந்து பேசி கம்மியாக எடுத்தாரேன் இடம் தேவைறேன் இடம் பிடிச்சிருந்தால் கோல் நம்பர் கால் பண்ணுங்கள் எண்பது அடி ரோட்டு மேலே இரநூத்தம்பது அடி ரோடு பேசு நாலரை ஏக்கரு வியாபாரிகள் யார் வேணால் வாங்க அப்ரூவ் போடக்கூடிய பார்ட்டி வாங்க நல்ல விலைக்கு போட்டு விற்கலாம் அருமையான இடம் பின்னாடி போகிங்கன்னா நீங்களும் வழி இல்லாமல் இருக்குது இடம் எடுக்கணா கூட எடுத்துக்கலாம் இடம் தேவைறா இடம் பிடிச்சிருந்தால் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்